இந்த வீடியோல ஒரு ஆறு மணி ரூல்ஸ், பணம் சார்ந்த விதிகள் பத்தி பார்க்க போறோம். ரூல் நம்பர் ஒன்று, the rule of time. நம்முடைய லைஃப்ல டைம் அப்படிங்கிறது ரொம்பவே இம்பார்ட்டன்டான ஒரு விஷயம். நிறைய பேர் போரா இருக்கிறதுக்கு அவங்களோட டைமை சரியா யூஸ் பண்ண தெரியாததும் அப்படி தெரிஞ்சும் யூஸ் பண்ணிக்காம இருக்கிறது தான் மிக முக்கியமான காரணம். பெரும்பாலும் நிறைய பேருக்கு நம்மளோட யங் ஏஜ்ல ஃபேமிலி ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் கம்மியா இருக்கும். இந்த மாதிரியான நேரத்தை நம்ம சரியா யூஸ் பண்ண கத்துக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியமான ஒண்ணு. மேரேஜ் பண்ண வரைக்கும் நம்மளால எவ்வளோ கஷ்டப்பட்டுனாலும் நம்மளால அதிகமான மணியை ஜென்ரேட் பண்ணிக்க முடியும். ஸோ நம்முடைய நேரத்தை இப்ப சரியா யூஸ் பண்ண கத்துக்கணும். குடும்ப பொறுப்புகள் முழுசா நம்ம கிட்ட வர்ற காலத்துல நம்மனால இதுக்காக அதிகமா உழைக்க முடியாது. அந்த டைம்ல எப்படி ஃபேமிலியை ரன் பண்றது, அதுக்கு எப்படியெல்லாம் சம்பாதிக்கிறது அப்படின்றதா யோசிப்போம். இதுக்கிடையில ரிச் ஆகிறதுக்கான ப்ராசஸை அப்ப ஸ்டார்ட் பண்ணவே முடியாது. அதனால இப்பவே அதுக்கான வேலைகளை ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த டைம்ல அதை ஈஸியா மேனேஜ் பண்ணிக்க முடியும். ஓகே பிரணவ், எனக்கு ஆல்ரெடி மேரேஜ் ஆயிடுச்சு அப்படின்னாலும் வெயிட் பண்ணுங்க, அடுத்தடுத்த பாயிண்ட்ஸ்ல சில விஷயங்கள் பார்க்கலாம். நம்ம ஃபேமிலிக்கும் அது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். ஸோ டைமை எப்போ எதுக்காக பயன்படுத்துறதுன்ட்டு சரியா தெரிஞ்சுக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் இந்த சின்ன வயசுல விளையாடிட்டு, கேம் விளையாடிட்டு அல்லது மற்ற விஷயங்கள்ல நம்ம ஃபோக்கஸ் பண்றதை விட அதிகமான வெல்த்தை கிரியேட் பண்றதுக்கு என்னென்ன விஷயங்கள் பண்ணணுமோ அதை முதல்ல ப்ரியாரிட்டி கொடுத்து இப்ப இருந்து ஸ்டார்ட் பண்ணிடுங்க. Rule number two, saving is more important than earning. ஒரு ஓட்டை இருக்கக்கூடிய பக்கெட்டை எடுத்து அதுல நிறைய தண்ணி ஊத்திட்டே இருந்தா என்ன ஆகும்? எவ்வளோ தண்ணி ஊத்தினாலும் எல்லாமே வேஸ்டா வெளியில போயிடும் இல்லையா? அதே மாதிரி தான் நம்முடைய பணமும். நம்ம கணக்கில்லாம தேவையில்லாத விஷயத்துக்கெல்லாம் செலவு பண்ணிட்டே இருந்தோம் அப்படின்னா, அல்லது கடன் நிறைய வாங்கி வச்சிருந்தோம் அப்படின்னா, நம்ம எவ்வளோ பணம் சம்பாதிச்சாலும் அதுல எதுவுமே மிச்சம் இருக்காது. அதனால நம்மளோட முக்கியமான அவசிய தேவைகள் எதுன்னு பார்த்து அதுக்கு மட்டும் நம்ம பணத்தை செலவு பண்ண கத்துக்கணும். அதுதான் புத்திசாலித்தனமும் கூட. நம்ம கடன் வாங்கினா கூட அந்த கடன் மூலமா நமக்கு என்ன பலன் இருக்கு அப்படின்ட்டு பார்த்து அதுக்கப்புறம் தான் கடன் வாங்கணும். ஒவ்வொரு மாசமும் முடியறதுக்கு முன்னாடியே நம்மளோட வருமானம் தீர்ந்து போயிடுது அப்படின்னா அது நமக்கான அலர்ட் மெசேஜ் மாதிரி. அதுக்கப்புறம் நம்ம பணம் எங்க அதிகமா தேவையில்லாம செலவாகுதுன்னு பார்த்து அந்த செலவை கண்ட்ரோல்ல வச்சுக்கணும். இங்க நிறைய பேருக்கு நல்லாவே பணம் சம்பாதிக்க தெரியுது, நிறைய வேலை செய்யறாங்க, நிறைய பணம் சம்பாதிக்கிறாங்க. ஆனா அதை எப்படி ப்ரொடெக்டடா ஒரு மேனேஜ் பண்றது அப்படின்ட்டு தெரியாம தான் முழிச்சுக்கிட்டு இருக்காங்க. நம்ம எவ்வளோ பணம் சம்பாதிக்கிறோம் அப்படிங்கிறத விட அதை எவ்வளோ சேவ் பண்றோம் அப்படிங்கிறதும் எப்படி அதை க்ரோ பண்ண வைக்கிறோம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இந்த ரெண்டையும் எப்பவும் சரியா பேலன்ஸ் பண்ண கத்துக்கணும். இதுல ரிச் பீப்புள் எப்பவுமே மாஸ்டரா இருக்காங்க. முடிஞ்ச வரைக்கும் நீங்க பணம் சம்பாதிக்கிறதுக்கு எவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறீங்களோ அதே மாதிரி உங்களுடைய சேவிங்ஸ் அண்ட் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் முக்கியத்துவம் கொடுங்க. அடுத்து rule number three, passive income is a key.
ஆல்ரெடி சொன்னேன் இல்லையா, ஃபினான்சியல் ஃப்ரீடமுக்கு சிறந்த ஒரு வழி பேசிவ் இன்கம் சம்பாதிக்கிறதாங்க. அது என்ன பேசிவ் இன்கம்னு கேட்குறீங்களா? வெயிட் பண்ணுங்க. இன்னைக்கு சூழ்நிலைக்கு எல்லாருக்குமே பேசிவ் இன்கம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒன்றா மாறிடுச்சு. பேசிவ் இன்கம் இல்லாம நம்மளால ரிச் ஆக முடியும், ஃபினான்சியல்ல நல்ல ஸ்டேஜ் அடைய முடியும் அப்படிங்கிற பேச்சுக்கு இடமே இல்லைங்க. பேசிவ் இன்கம் அப்படிங்கிறது ஒரு மரம் மாதிரி தான். ஒரு மரத்துக்கு முதல்ல விதை போடுவோம், அப்புறம் அது மெதுவா வளர்ந்து பெரிய மரமாகி நமக்கு நிறைய பலன்கள் தரும். ஆனா இதுக்கெல்லாம் ஆரம்பம் நம்ம போட்ட சின்ன விதை தான். அதே மாதிரி தான் இதுவும். நம்மளோட ஒர்க் அண்ட் மணியை ஒரு விஷயத்துல இன்வெஸ்ட் பண்றோம், அதுக்கப்புறம் அந்த பணம் இன்னும் அதிகமான பணத்தை நமக்காக ஜென்ரேட் பண்ணுது. இதுவரைக்கும் நம்ம பணத்துக்காக கடுமையா வேலை செஞ்சிருப்போம். இனிமே நம்ம சம்பாதிச்ச பணம் நமக்காக வேலை செஞ்சா எப்படி இருக்குன்ட்டு யோசிச்சு பாருங்க. அதுதான் பேசிவ் இன்கம். இது ஒரு மேஜிக் மாதிரி தான். நம்ம நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு நமக்கு பணத்தை ஜென்ரேட் பண்றது பேசிவ் இன்கமால தான் முடியும். அதுக்காக நீங்க கரெக்டான ஒரு பேசிவ் இன்கம் சோர்ஸை கிரியேட் பண்றதோ அல்லது சூஸ் பண்றதோ ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். உங்களோட விருப்பத்தை பொறுத்து எவ்வளவு வேணாலும் இந்த பேசிவ் இன்கம்ல இருந்து ஏர்ன் பண்ண முடியும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிளுக்கு எடுத்துக்கணும் அப்படின்னா, இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த யூடியூபை நான் பேசிவ் இன்கம்காக தான் யூஸ் பண்றேன். வீக்லி ஒரு அஞ்சு மணி நேரம், ஏழு மணி நேரம், பத்து மணி நேரம் மட்டுமே வேலை பார்த்து நிறைய பணம் அப்படின்றது ஜென்ரேட் பண்ண முடியுது. யூடியூப்ல இப்போ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கையில ஓடக்கூடிய ஆட்ஸ்ல இருந்து வரும், நாங்கள் பண்ணக்கூடிய ப்ரொமோஷன்ஸ்ல இருந்து மணி வரும், இன்னும் நிறைய விஷயங்கள்ல யூடியூப்ல இருந்து மணி அப்படின்றது வருது. நீங்களும் இது மாதிரி ஒரு யூடியூப் வீடியோஸ் பப்ளிஷ் பண்ணி அது மூலமா நீங்க மணி ஏர்ன் பண்ணணும், ஒரு பாசிவ் இன்கம் ஸ்ட்ரீமுக்காக இந்த யூடியூபை யூஸ் பண்ணிக்கணும் அப்படின்னா தாராளமா நீங்க என்னுடைய மென்டார்ஷிப் ப்ரோக்ராம்ல ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த மென்டார்ஷிப் ப்ரோக்ராம்ல ஜாயின் பண்ணோம் அப்படின்னா இப்போ கீழே தெரியக்கூடிய இந்த வாட்ஸ்அப் நம்பரை சேவ் பண்ணிட்டு வாட்ஸ்அப்ல ஹாய் அப்படின்ட்டு மெசேஜ் பண்ணுங்க. நிறைய பேர் இதே யூடியூப்பை பயன்படுத்தி அவங்க பாசிவ் இன்கம் ஜென்ரேட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது வரைக்கும் எண்பத்தி ஐந்து பிளஸ் சேனல்ஸ் என்னுடைய இந்த மென்டார்ஷிப் ப்ரோக்ராம்ல இருந்து மானிட்டைஸ் ஆயிருக்காங்க. ஸோ மறக்காம மெசேஜ் பண்ணிடுங்க. அடுத்து ரூல் நம்பர் ஃபோர் என்ன தெரியுமா? Social circle. நம்ம எப்பவும் எந்த மாதிரியான நபர்கள் கூட பழகுறோம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா நம்ம பிஹேவியர் அண்ட் சாய்ஸஸ்ல நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ் அதிகமாக இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுவாங்க. இப்போ உங்க கூட இருக்கக்கூடிய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் மணி மைண்டடா இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. அவங்க எப்பவும் இன்வெஸ்ட்மெண்ட், சேவிங், ஏர்னிங் இப்படி பணத்தை பத்தி மட்டுமே அதிகமாக பேசுவாங்க. ஸோ ஆட்டோமேட்டிக்கா நமக்கும் அந்த மைண்ட் செட் அப்படின்றது வந்துடும். நாமளும் அதை பத்தி யோசிக்க ஆரம்பிச்சிருவோம். அதுவே நீங்க அதிகமா ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய நபர்கள் அல்லது தேவையில்லாத வேலைகளால பொழுத போக்கக்கூடிய நண்பர்கள் கூட சேர்ந்தீங்க அப்படின்னா உங்களுக்கும் அப்படியான பழக்கங்கள் தான் வரும். அதனால நீங்க ரிச் ஆகணும்னு நினைச்சா அதுக்கு அதே மாதிரியான தாட்ஸ் உள்ள ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்துக்கோங்க. எப்பவும் பாசிட்டிவா இருக்கவங்களோட மட்டுமே பழகுங்க. இது மிக முக்கியமான ஒரு ரூல். அடுத்து ரூல் நம்பர் ஃபைவ் என்ன தெரியுமா? Don't save money in the bank. அதாவது பேங்க்ல மட்டுமே மணியை வச்சிருக்காதீங்க அப்படின்ட்டோ அல்லது இருக்கக்கூடிய மணி எல்லாத்தையும் பேங்க்ல மட்டுமே போடாதீங்க அப்படின்ற மாதிரி நம்மகிட்ட நிறைய பேர் சின்ன வயசுல இருந்து சொல்லியிருப்பாங்க, உங்ககிட்ட இருக்கக்கூடிய பணத்தை பத்திரமா பேங்க்ல போட்டு வைங்கன்ட்டு சொல்லுவாங்க. நாமளும் அதை கேட்டு கேட்டு வளர்ந்துட்டு சம்பாதிக்கக்கூடிய பணத்தை எல்லாம் பேங்க்ல மட்டுமே போட்டுட்டு இருப்போம். எல்லாரும் சொன்னதால அதுதான் நல்லது, அதுதான் பணத்தை அதிகமாக்கும் போல இருக்கு அப்படின்ட்டு நினைச்சு அதை சூஸ் பண்ணுவோம். நீங்க பேங்க்ல பணம் போட்டா அது பாதுகாப்பா தான் இருக்கும், ஆனா க்ரோ ரொம்ப மெல்ல ஆகும். அதனால தான் எப்பவுமே ரிச் பீப்புள் பேங்க்ல பணத்தை சேர்த்து வைக்கிறத விரும்ப மாட்டாங்க. அவங்க தேவைக்கான கொஞ்சம் பணத்தை மட்டும்தான் பேங்க்ல போடுவாங்க, மீதி பணத்தை எல்லாம் இன்வெஸ்ட்மெண்ட்ல போட்டுருவாங்க. அதுக்காக எங்களையும் இன்வெஸ்ட் பண்ண சொல்றீங்களா, அதெல்லாம் ரொம்ப கஷ்டம், ரொம்ப ரிஸ்க் அப்படின்ட்டு சொல்லுவீங்கன்ட்டு எனக்கு நல்லாவே தெரியும். ஆனா தைரியமா அந்த ரிஸ்கை எடுக்க தயாராகுங்க. அப்பதான் உங்களுடைய பணம் நல்லா க்ரோ ஆகும். இன்னும் நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் ரிலேட்டடா நிறைய டீடைல்ஸ் தேவைப்படுது அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா ஒரு ஃபினான்சியல் அட்வைசரை கன்சல்ட் பண்ணுங்க. அடுத்து rule number six, never stop investing in yourself. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒன்று. நாலேஜ் is பவர்னு சொல்லுவாங்க. இது சாதாரண வார்த்தை இல்லைங்க. உண்மையிலேயே நம்மளோட நாலேஜ் தான் நம்மளோட பெரிய பவர். எப்பவுமே நம்ம புதுசா நிறைய லேர்ன் பண்ணிக்கிட்டும் நிறைய ஸ்கில்ஸை கெயின் பண்ணிக்கிட்டும் இருக்கணும். அப்பதான் நம்ம எல்லாரை விடவும் நாலேஜபிளான பர்சனா இருக்க முடியும். மற்றவங்களை விட எனக்கு கொஞ்சம் அதிகமாக தெரியும் அப்படின்ட்டு நமக்கு ஃபீல் கிடைக்கும். அது நம்மளோட கான்ஃபிடன்ஸ் லெவலை இன்க்ரீஸ் பண்ணவும் செய்யும். நிறைய ரிச் பீப்புள் புக்ஸுக்காக நிறைய மணி அண்ட் டைமை ஸ்பெண்ட் பண்ணுவாங்க. அவங்களுடைய ஸ்கில்ஸை அதிகப்படுத்திக்கிறதுக்காக நிறைய நேரத்தையும் நிறைய மணியும் ஸ்பெண்ட் பண்ணுவாங்க. அவங்க ஏன் இதெல்லாம் செய்கிறாங்க அப்படின்னா அதுதான் அவங்கள தொடர்ந்து முன்னேறி போறதுக்கு பெரிய உதவியா இருக்கு. பர்சனல் அண்ட் ப்ரொஃபஷனல் லைஃப்ல நிறைய நல்ல விஷயங்களை கத்துக்கிறதுக்கு தொடர் லேர்னிங் தான் உதவியா இருக்குது. நம்மளோட இந்த நாலேஜ் இன்னும் அதிகமா ஏர்ன் பண்றதுக்கு உதவியா இருக்கும். நம்ம வாழ்க்கையில ஒரே ஒரு இலக்கு இருக்கலாம், ஆனா அதுக்கான ப்ராசஸ் வாழ்க்கை முழுக்க தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும். அந்த ப்ராசஸ்க்காக புதுசா லேர்ன் பண்ணிக்கிட்டே இருக்க நம்ம தயாரா இருக்கணும். அதுதான் நம்மளை யூனிக் பர்சனா மாத்தும். அது ரிச் லைஃப்க்கான பாதையையும் காட்டும். ஸோ இந்த வீடியோல பார்த்திருக்கக்கூடிய இந்த ஆறு ரூல்ஸ். ரூல் நம்பர் ஒன்னு, the rule of time. Rule number ரெண்டு, saving is more important than earning. Rule number three, passive income is a key. Rule number four, social circle. Rule number five, don't save money in the bank. Rule number six, never stop investing in yourself. இந்த ஆறு விஷயங்கள், ஆறு ரூல் அப்படின்றது நீங்க அதிகமான பணத்தை சம்பாதிக்கிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணணும்னு நான் நினைக்கிறேன். நீங்க ஒரு யூடியூபரா மாறணும் அப்படின்னா எனக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு வெயிட் பண்ணுங்க. ஒன் ஆர் டூ டேஸ்ல உங்களுக்கு ரிப்ளை வரும். Thank you so much. இன்னொரு நல்ல வீடியோல மீண்டும் சந்திப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்க. நம்முடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Take care, bye.